மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனைப்பாளையத்தில் ஊரல்குட்டை வடிகால் வாய்க்காலில் பாதுகாப்பு தடுப்புச் சுவர் மற்றும் ஆறு சிறிய பாலங்கள் கட்டுமான பணியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அங்காளன் எம்எல்ஏ ஆகியோர் நேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் ஊரல்குட்டையிலிருந்து கிழக்கே ஆழியூர் செல்லும் வடிகால் வாய்க்காலில் திருபுவனைப்பாளையத்தில் தொடங்கி கிழக்கே திருவாண்டார் கோயில் எல்லைப் பகுதி வரை வடிகால் வாய்க்காலில் பாதுகாப்புக்கான தடுப்புச் சுவர் மற்றும் ஆறு இடங்களில் சிறிய அளவிலான பாலங்கள் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை நேற்று நடந்தது. திருபுவனைப்பாளையம் விநாயகர் கோயில் நான்கு முனை சந்திப்பு அருகே நடந்த விழாவிற்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் கே லட்சுமி நாராயணன், திருபுவனை தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் ஆகியோர் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தனர். விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கே வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் ஆர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் பி ராஜ்குமார், உதவி பொறியாளர் இ என் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் ஜி பாலாஜி, பணி மேற்பார்வையாளர் பானுப்பிரியா, ஒப்பந்ததாரர் கதிரவன், எல்ஜேகே கட்சியின் திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.